வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு தென்கிழக்கு அரபிக்கடலில் தொடர்ந்து காற்று சுழற்சி நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு தொடர்ந்து நீடிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு தொடர்ந்து கேரளா கடற்கரையோரங்களுக்கு லேசான மழைப்பொழிவு கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதே வேளையில் வட மாநிலங்கள், இமயமலை ஒட்டியுள்ள மாநிலங்களில் குறைந்த அழுத்த பகுதி நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு வட மாநிலங்கள், இமயமலை ஒட்டியுள்ள மாநிலங்களுக்கு கன முதல் மிக கனமழை வரை கொடுக்க இருக்கிறது. பெரும்பாலும் பஞ்சாப், ராஜஸ்தான், மேலும் உத்தரப்பிரதேசம், மேலும் ஜ இமாச்சல பிரதேசம், மேலும் நேபாளம் இந்த மாநிலங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று ஜ ஜனவரி இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்து தேதிகளில் ஒரு நல்ல மழைப்பொழிவு கிடைத்தாலும் மேலும் இருபத்தி ஏழாம் தேதிக்கு பிறகு மேலும் ஒரு குறை குறைந்த அழுத்த பகுதி வந்து வட மாநிலங்களில் ஒரு நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதே வேளையில் வங்கக்கடலில், தென்கிழக்கு வங்கக்கடலில் நிலை கொண்டிருந்த காற்றழுத்த தாழ்வு நிலை முன்னேறி வந்து வேகமாக முன்னேறி வந்து இப்போது அம்பாறை மட்டக்களப்புக்கு நேர்கிழக்கே நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு மேலும் வடக்கே முன்னேறி வரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு அதிகபட்சம் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி வரை தீவிரமடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தீவிரமடைந்தாலும் உடனே செயலிழக்கவும் வாய்ப்புள்ளது. அதே வேளையில் இந்த நிகழ்வு டெல்டா மாவட்டங்களுக்கு வருவது போல் முன்னேறி வந்து மீண்டும் நாளை ஜனவரி இருபத்தி நான்காம் தேதி மாலைக்கு மாலை அல்லது மாலைக்கு பிறகு திரிகோணமலைக்கும் முல்லைத்தீவுக்கும் இடையே தரையேறி தென் மேற்காக பயணித்து ஜனவரி இருபத்தி ஐந்தாம் தேதி மன்னார் வளைகுடாவில் இறங்கி படிப்படியாக அந்த நிகழ்வு செயல் இழந்து நிலநடுக்கோட்டை அடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு நிலநடுக்கோட்டை அடைந்த பிறகு மேற்கு நோக்கி வளிமண்டல சுழற்சியாக பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி செயலிழந்துவிடும். அதாவது இப்போது காற்றழுத்த தாழ்வு நிலையாக நிலை கொண்டிருக்கும் நிகழ்வு காற்றழுத்த தாழ்வு பகுதி வரை தீவிரமடைந்தாலும் உடனே செயலிழந்து இலங்கையில் தரையேறும் பொழுது ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலையாக திரிகோணமலைக்கும் முல்லைத்தீவுக்கும் தரையேறி தென்மேற்காக பயணித்து புத்தளத்துக்கு தெற்கு பகுதி தெற்கு மன்னார் வளைகுடாவில் இறங்கி காற்றழுத்த தாழ்வு நிலையாக இருந்தாலும் ஜனவரி இருபத்தி ஐந்தாம் தேதி மாலைக்கு பிறகு இந்த நிகழ்வு படிப்படியாக செயலிழக்கும். ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி மேலும் செயலிழந்து வளிமண்டல சுழற்சியாக மேற்கு நோக்கி நகரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வால் வரும் நாட்கள் தமிழகத்தில் படிப்படியாக மழைப்பொழிவு அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதே வேளையில் இந்த நிகழ்வு இலங்கையில் தரையேறுமா அல்லது டெல்டா மாவட்டங்களுக்கு முன்னேறி வருமா என்பது நாளை விரிவாக பார்க்கலாம். இன்று ஜனவரி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி காலை நேரங்களில் அனைத்து மாவட்டங்களுக்குமே பனிப்பொழிவு இருக்க வாய்ப்புள்ளது. எந்த மாவட்டமும் ஒதுக்க வாய்ப்பில்லை. அனைத்து மாவட்டங்களுக்குமே மூடு பனி இருக்க வாய்ப்புள்ளது. நாளை முதல் படிப்படியாக பனிப்பொழிவு விலக வாய்ப்புள்ளது. இன்று மதியத்துக்கு பிறகு படிப்படியாக மேகம் சூழ்ந்து காணப்படும். பெரும்பாலும் டெல்டா மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கெல்லாம் மேகம் சூழ்ந்து காணப்படும். தென் மாவட்டங்களுக்கும் லேசான மேகங்கள் இருந்தாலும் ஆனால் சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு லேசான மழைப்பொழிவு மதிய நேரங்களில் இருக்க வாய்ப்புள்ளது. அதாவது சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, விழுப்புரம், மேலும் புதுச்சேரி, கடலூர், நாகப்பட்டினம் இந்த கடலோரங்களில் ஓரிரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது மதிய நேரங்களில். அதேவேளையில் இரவு நேரங்களிலும் நாகப்பட்டினம் தொடங்கி சென்னை வரை உள்ள கடல் ஓரங்களிலும் அதனை ஒட்டியுள்ள உள் மாவட்டங்களுக்கும் லேசான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது இரவு நேரங்களிலும். அதே வேளையில் நாளை ஜனவரி இருபத்தி நான்காம் தேதி அதிகாலை நேரங்களில் கடல் ஓரங்களில் ஒரு சில இடங்களில் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வெயில் வந்த பிறகு படிப்படியாக மிதமான முதல் சற்று கனமழையாக டெல்டா மாவட்டங்கள், மேலும் சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கெல்லாம் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆனால் கூடுதலான படிப்படியாக ப சற்று கூடுதலான பரப்பிலும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கடலோர மாவட்டங்கள், அதனை ஒட்டியுள்ள உள் மாவட்டங்களுக்கும் லேசான மிதமான மழை, மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் நாளை ஜனவரி இருபத்தி நான்காம் தேதி ப சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு பரவலாகவே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், விழுப்புரம் இந்த மாவட்டங்களுக்கு கனம் முதல் மிக கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. இரவு நேரங்களில் வேலூருக்கும் கனமழையாக கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. டெல்டா மாவட்டங்கள், மேலும் புதுச்சேரி, கடலூர், காரைக்கால் இந்த இடங்கள்லாம் தொடர்ந்து லேசான மிதமான மழையாக தொடர்ந்து விட்டு விட்டு மழை இருக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் மாலை நேரங்களில் தென் மாவட்டங்களுக்கும் ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, இந்த தூத்துக்குடி இந்த மாவட்டங்களுக்கும் ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலைகளிலும் ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி இருபத்தி நான்காம் தேதியை பொறுத்தவரை சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கெல்லாம் பரவலாக கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. ஓரிரு இடங்களில் மிக கனமழையும் எதிர்பார்க்கலாம். டெல்டா மாவட்டங்கள், மேலும் டெல்டா மாவட்டங்களுக்கு வடக்கு பகுதி கடலோர மாவட்டங்கள், அதனை ஒட்டியுள்ள உள் மாவட்டங்களும் லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி இருபத்தி ஐந்தாம் தேதியை பொறுத்தவரை தொடர்ந்து சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு பரவலாகவே கனமழையாக தொடர வாய்ப்புள்ளது. சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, விழுப்புரம், வேலூர், காஞ்சிபுரம், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, மேலும் புதுச்சேரி, கடலூர், மதுராந்தகம், நெய்வேலி இந்த இடங்களுக்கெல்லாம் பரவலாகவே கனமழை, ஓரிரு இடங்கள் மிக கனமழையும் எதிர்பார்க்கலாம். அதே வேளையில் காலை நேரங்கள் பரவலான மழைப்பொழிவு கிடைத்தாலும் டெல்டா மாவட்டங்களுக்கும் ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்பது. விட்டு விட்டு மழை இருந்து கொண்டே இருக்க வாய்ப்பது. ஓரிரு இடங்கள் கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் மதியத்துக்கு பிறகு தென் மாவட்டங்களுக்கும் படிப்படியாக மழை அதிகரிக்கும் ஜனவரி இருபத்தி ஐந்தாம் தேதி. அதே வேளையில் கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கும் மழை மதியத்துக்கு பிறகு மழை தொடங்கிவிடும். விட்டு விட்டு மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்பது. தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்குமே மதியத்துக்குள் மழை தொடங்கிவிடும். அனைத்து மாவட்டங்களுக்கும் பரவலான மழைப்பொழிவு இருந்தாலும் சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு பரவலாகவே கனமழை, மிக கனமழை வரை எதிர்பார்க்கலாம்.
அதே வழியில் டெல்டா மாவட்டங்களுக்கும் பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்பது ஜனவரி இருபத்தி ஐந்தாம் தேதி. ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்குமே மழை இருந்து கொண்டிருக்கும். அதிகாலை நேரங்களிலே வெயில் வந்த பிறகு படிப்படியாக அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை சற்று அதிகரித்து ஓரிரு இடங்கள் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்களாக இருந்தாலும் சரி, கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்களாக இருந்தாலும் சரி, கர்நாடக எல்லையோர மாவட்டங்களாக இருந்தாலும் சரி, அங்கங்கே அங்கே ஒரு சில இடங்கள் கனமழை, பெரும்பாலான இடங்களில் மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்பது டெல்டா மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்களுக்கெல்லாம். ஆனால் இப்போது நிகழ்வு நகர்வை பொறுத்து இந்த மழைப்பொழிவு அமையிருக்கிறது. இந்த நிகழ்வு மேலும் வடக்கே நகர்ந்தால் அல்லது தெற்கே இந்த நிகழ்வு நகர்ந்த நகர்வை பொறுத்து மழைப்பொழிவு நாளை விரிவாக பார்க்கலாம். ஆனால் இப்போதைக்கு இந்த நகர்வை பொறுத்து இப்போதைக்கு இந்த மழைப்பொழிவு அமைந்து கொண்டிருக்கிறது. ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மதியத்துக்கு பிறகு தென் மாவட்டங்களுக்கும் ஆங்கங்கே கனமழை, கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கும் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. ஒரு சில இடங்களில் ஆங்கங்கே அங்கங்கே பரவலான மழைப்பொழிவாக இருந்தாலும் ஓரிரு இடங்கள் மட்டுமே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி மதியத்துக்கு பிறகு படிப்படியாக மழை விலகும். மாலை நேரங்களில் டெல்டா மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு மழை விலகும். நள்ளிரவு நேரங்களில் மத்திய மாவட்டங்களுக்கு மழை விலகும். அதே வேளையில் ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதி காலைக்கு பிறகு படிப்படியாக தென் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், கோயம்புத்தூர் சுற்றுலா மாவட்டங்களாம் படிப்படியாக மழை விலகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வால் இப்போதைக்கு நல்ல மழைப்பொழிவு சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைத்தாலும் சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு கன முதல் மிக கனமழை ஜனவரி இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு தேதிகளும் கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு நகர்வை பொறுத்து மழைப்பொழிவு அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதேவேளையில் ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதியிலிருந்து படிப்படியாக மீண்டும் அனைத்து மாவட்டங்களுக்கும் குளிர் இருக்க வாய்ப்புள்ளது. பகல் நேரங்களில் வெயில், இரவு நேரம் குளிர் இருக்க வாய்ப்புள்ளது. அடுத்தடுத்த நாட்கள் தொடர்ந்து இதே வானிலை அமையும். அதேவேளையில் ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதி சுமத்ரா தீவுக்கு மேலும் ஒரு காற்று சுழற்சி வர இருக்கிறது. அந்த நிகழ்வு நிலநடுக்கோட்டு ஒட்டியே மேற்கு நோக்கி மெல்ல முன்னேறி வரும். அந்த நிகழ்வு பிப்ரவரி ஒன்று, இரண்டு, மூன்று தேதிகளில் குமரிக்கடல் வழியாக மேற்கு நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அல்லது மேலும் ஒரு நிகழ்வு ஜனவரி முப்பதாம் தேதிக்கு பிறகு சுமத்ராவுக்கு மேலும் ஒரு நிகழ்வு காற்று சுழற்சி வர இருக்கிறது. இரு நிகழ்வும் இணைப்பு சுழற்சியாக மேற்கு நோக்கி முன்னேறி வர வாய்ப்புள்ளது. ஆனால் அந்த இரு நிகழ்வுமே இலங்கைக்கு மழைப்பொழிவு அடுத்தடுத்த நாட்கள் கொடுக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் இலங்கைக்கு மழை கொடுக்கும். ஆனால் இந்த அந்த இரு நிகழ்வுகளும் ஒரு இணைப்பு சுழற்சியாக மேற்கு நோக்கி முன்னேறி வந்தாலும் நகர்வை பொறுத்து தமிழகத்தில் மழைப்பொழிவு அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதுவரை தமிழகத்தில் இரவு நேரங்களில் பனிப்பொழிவு, பகல் நேர குளிர் மட்டுமே இருக்க வாய்ப்புள்ளது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் இன்று முதல் வங்கக்கடல், மன்னார் வளைகுடா, குமரி கடலில் காற்றின் வேகம் அதிகரித்தே காணப்படும். அதிகபட்சம் நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டர் ஆகும், இடையிடையே ஐம்பத்தைந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. அதேவேளை தமிழகத்தில் தரைக்காற்று இன்று பெரிய அளவில் இல்லாவிட்டாலும் நாளை முதல் தரைக்காற்று சற்று வலுவாக இருக்க வாய்ப்புள்ளது. கடலோர மாவட்டங்கள், அதனையொட்டிய உள் மாவட்டங்கள், தென் மாவட்ட கடலோர மாவட்டங்களுக்கெல்லாம் தரைக்காற்று அதிகபட்சம் முப்பத்தைந்து முதல் நாற்பத்தைந்து கிலோமீட்டர் வரை தரைக்காற்று இருக்க வாய்ப்புள்ளது. நாளை ஜனவரி இருபத்தி நான்காம் தேதி, இருபத்தி ஐந்தாம் தேதியும் தரைக்காற்று இருக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு தேதியில் பெரிய அளவில் தரைக்காற்று இல்லாவிட்டாலும் அடுத்த நிகழ்வு முன்னேறி வரும் பொழுது தரைக்காற்று இருக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் மீனவர்களுக்கு மீன்பிடிக்க வங்கக்கடல், மன்னார் வளைகுடா, குமரிக்கடலில் காற்றின் வேகம் வரும் நாட்கள் அச்சுறுத்தும் வகையில் காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. அதிகபட்சம் நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டர், இடையிடையே ஐம்பத்தைந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. இந்த நிகழ்வு இலங்கையில் தரையேறி மன்னார் வளைகுடாவில் இறங்கி செயலிழந்த பிறகு மேலும் ஒரு நிகழ்வு வரும்பொழுது காற்றின் வேகம் ஜனவரி இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது தேதிகளில் சற்று அதிகரித்து காணப்படும் குமரிக்கடலில், மன்னார் வளைகுடாவிலும். தொடர்ந்து வானிலை அறிக்கையோடு இணைந்திருங்கள். மீண்டும் சந்திப்போம் நாளை ஒரு விரிவான வானிலை அறிக்கையோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.